அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது ஸஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். Sa'd ibn Muadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆறு வருடங்கள் தான் முஸ்லிமாக இருந்தார்கள். தன் முப்பத்தி ஒன்னாவது வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் முப்பத்தி ஏழாவது வயதில் இறந்து விட்டார்கள். இவங்க மதீனாவில் பிறந்தாங்க. அவுஸ் கோத்திரத்தின் தலைவராக இருந்தாங்க. மதீனாவில் இஸ்லாத்திற்கு மாறிய முதல் நபர்களில் இவங்களும் ஒருவர். அக்கபா உறுதிமொழிக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது Sa'd ibn Muadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வயது முப்பத்தி ஒன்று. Sa'd ibn Muadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் இருந்த அவங்க கோத்திரத்தை சேர்ந்த மக்கள் இணை வைப்பவர்களாக இருந்தாங்க. எனவே Sa'd ibn Muadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களிடம், நீங்கள் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் வரை நான் உங்களுடன் பேச மாட்டேன் என்று சொல்றாங்க. Sa'd ibn Muadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க கோத்திரத்திற்கு தலைவராக இருக்காங்க. மேலும் ஒரு மதிக்கத்தக்க மனிதராக மதீனாவில இருந்தாங்க. எனவே அந்த மக்களில் ஒவ்வொரு மக்களாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆண்கள் பெண்கள் என ஒவ்வொருவராக இஸ்லாத்திற்குள் நுழைகிறார்கள். பத்ர் போர் நடக்கவிருந்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகள் மற்றும் முஹாஜிர்கள் இருவரையும் அழைத்து போருக்கான ஏற்பாடு குறித்து ஆலோசிக்கிறாங்க. அப்போது நபிகளார் அன்சாரிகளை நோக்கி, வரவிருக்கும் போரில் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து உங்கள் கருத்தை அறிய விரும்புகிறேன் என்று சொல்றாங்க. உடனே Sa'd ibn Muadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்று, இறை தூதரே, நாங்க உங்களை உறுதியாக நம்புறோம். நீங்கள் கடலை அடைந்து அதை கடந்தால் நாங்களும் உங்களுடன் கைகோர்த்து அதை கடப்போம். எங்கள்ல யாரும் பின்தங்கி விட மாட்டோம். நாளை நமக்கு எதிரிக்கு எதிராக போருக்கு செல்ல நாங்கள் முற்றிலும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்றாங்க. Sa'd ibn Muadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வார்த்தைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருப்தி கொண்டு மகிழ்ச்சியை கொடுத்தது. மேலும் Sa'd ibn Muadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரிடம், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் உங்களுக்காக உயரமான ஒரு பரணி வீட்டை கட்டுகிறோம். அதுல நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான வாகனங்களையும் அதற்கருகில் நாங்க ஏற்பாடு செய்கிறோம். பின்பு நாளை எதிரிகளை நாங்கள் சந்திக்கும் போது அல்லாஹ் நமக்கு வெற்றி அளித்தால் நன்று, அதற்கு மாற்றமாக ஏதாவது நடந்தால் நீங்க இந்த வாகனத்தில் அமர்ந்து மதினாவிற்கு செல்லலாம். அல்லாஹ்வின் தூதரே, இன்னும் பலர் இங்கு வரவில்லை. அவர்களிடம் நீங்கள் சென்றால் அவர்கள் மூலம் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்களது தோழர்களுடனும் போர்களில் பங்கேற்றார்கள் Sa'd ibn Muadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போர், உஹது போர் போன்ற போர்களில் பங்கேற்றார்கள். உஹது போரில் முஸ்லிம்கள் கட்டுப்பாட்டை இழந்து கலைந்து சென்ற போது ஸஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாருக்கு அருகில் தரையில் சாய்ந்தது போல் நின்று நபிகளாரை தைரியமாக பாதுகாத்தார்கள். அகல் போரில் ஸஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகாயம் அடைந்தார்கள். அதில் இருந்து அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள். கோட்டையை முற்றுகையிட்ட போது எதிரிகளான பனு குரைதாக்கள் நாங்க ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தீர்ப்புக்கு இணங்குகிறோம் என்று சொல்றாங்க. ஏன்னா இந்த பனு குரைதாக்கள் என்ற யூதர்கள் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமைத்துவத்தில் ஒப்பந்தமிட்டு இருந்தவங்க. கடைசியில இவர்களே துரோகமும் செஞ்சிட்டாங்க. இந்த துரோகத்தை நினைச்சு ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க. எனவே இந்த யூதர்கள் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவங்களை பாதுகாக்கிற விதமாக ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க என்று எதிர்பார்த்து இந்த யூதர்கள் அப்படி சொல்லுவாங்க. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து வர சொல்றாங்க. இந்த ஒரு தீர்ப்புக்காக ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்ட நிலையில் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. நபிகளார் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறீங்க என்று கேக்குறாங்க. அதற்கு ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு எதிராக துரோகம் செய்த இவர்கள் அனைவரையும் கொலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. துரோகத்தையும் ஏமாற்றுதலையும் நினைவு கூர்ந்து அந்த வீரர்கள் அனைவரும் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்றாங்க. இதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் சட்டத்தோடு உங்கள் சட்டம் இணைந்து விட்டது என்று கூறுகிறார்கள். இதன் பின்பு ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காயம் பெரிதாகி இரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. இதை கேள்விப்பட்ட நபிகளார் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காண்பதற்காக ஓடி வராங்க. அந்த நேரத்துல கூட அல்லாஹ்விடத்துல ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு துஆ செய்றாங்க. இந்த போர் இதுக்கு மேல நீடிக்கும் அப்படின்னா என்ன உயிரோடவை, இல்லை என்றால் போரின் காரணமாக எனக்கு ஏற்பட்ட காயத்தின் மூலமாக எனக்கு மரணத்தை கொடுத்து எனக்கு ஷஹீத் அந்தஸ்தை கொடு யா அல்லாஹ் என்று துஆ செய்றாங்க. ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணத்தின் விளிம்பில் இருக்காங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகத்தை கூறி அல்லாஹ்விடத்துல இவங்களுக்காக துஆ செய்றாங்க. இறுதியாக ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமாகிறார்கள். அந்த நேரத்தில் நபிகளார் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மரணத்திற்காக அல்லாஹ்வின் அர்ஷ் நடுங்கியது என்று சொல்றாங்க. மேலும் ஏழு வானத்தின் கதவுகளும் திறந்து விட்டது. எழுபதாயிரம் மலக்குகள் அவர்களுடைய ஜனாசாவை கப்ருக்கு அழைத்து செல்லும் இடமெல்லாம் அந்த மலக்குகள் சுற்றி இவர்களுடைய ஜனாசாவில் கலந்து கொள்கிறார்கள் என்றும் சொல்றாங்க. ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆறு ஆண்டு தான் இஸ்லாத்தில் இருந்தார்கள். ஆனா இஸ்லாமிய வரலாற்றில் நீங்க முடியாத இடத்தை பெற்றிருக்கிறார்கள்.
இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை ஆண்டுகள் முஸ்லிமாக இருந்தார்கள்? இரண்டாவது கேள்வி, ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருடைய கையில் இஸ்லாத்தை தழுவினார்கள்? மூன்றாவது கேள்வி, ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எந்த போரில் காயம் ஏற்பட்டது? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபித்தோழர்கள் மற்றும் நபித்தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அபு ஹுரைரா என்ற பெயரின் அர்த்தம் என்ன? மூன்றாவது கேள்வி, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதை அதிகமாக அறிவித்ததில் சிறப்பு பெயர் பெற்றார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான